அனைவருக்கும் வணக்கம். இது KayTech Solar. விவசாய இடத்துல போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தா போதும், போர்வெலுக்குள்ளே இருந்து தண்ணியை வெளியே எடுத்து கொடுக்கறதுக்கான சோலார் வாட்டர் பம்பு சிஸ்டத்தை A to Z எங்கள் சைட்லேருந்தே விவசாயிகளுக்கு நம்ம அமைச்சு கொடுக்குறோம். அதாவது போர்வெல்குள்ளே இறக்கக்கூடிய பைப்பு, கேபிள், ஒயரு, மோட்டாரில் சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சரு, இடிதாங்கி போஸ்ட்டு, கண்ட்ரோலர்னு சொல்லி ஒரு முழுமையான காம்போவாக எங்கள் தரப்புலேருந்தே இதை நம்ம தமிழ்நாடு முழுக்க நம்ம அமைச்சு கொடுக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் EB வசதி கிடைக்கப்பெறாத ஒரு ஃபார்மருக்கு 400 அடி போர்வெல் ஆழத்திற்கு 3HP solar water pump system installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர், அதற்கு அருகாமையில் உள்ள காரந்தாம்பட்டிங்கிற கிராமத்தில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய இடமா ஒரு 5 ஏக்கரு இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்காங்க ஃபார்மரு. ஸோ இந்த 5 ஏக்கர் தரிசு நிலத்தையுமே திருத்தி முழுவதும் மரப்பயிர் அதுகளை பயிரிடணும் தான் வாடிக்கையாளர் விருப்பமாக இருந்துச்சு. அதற்கு ஏற்றாப்போல் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், தராதரத்துலேருந்து 2 அடி சிவில் போக 7 அடி உயரம் கொண்ட GS அமைச்சு அதுக்கு மேலே லூம் பிராண்டோட 550 வாட்ஸில் 6 பேனலும் எங்களுடைய PMSM technology கொண்ட 4M Motors தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக எங்கள் ப்ராஜெக்ட் கொம்பா வரக்கூடிய இடிதாங்கி போஸ்ட்டை நம்ம அமைச்சு கொடுத்து அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். எங்களுடைய கண்ட்ரோலரில் மோட்டரை மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி இருக்குது. அதுபோக போரில் மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரையல் அண்ட் ப்ரொடக்ஷன் ஆப்ஷன் தான் இருக்குது. இதே போல் உங்கள் இடங்களுக்கும் சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய KayTech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரே தொடர்பு கொள்ளவும். இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய ரிவ்யூஸை நம்ம கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம். நான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பரங்காம்பட்டி பஞ்சாயத்து புளியம்பட்டி கிராமம் எங்கள் சொந்த ஊர். நாங்கள் வந்து ஒரு 5 ஏக்கர் வந்து காலந்தாம்பட்டி பக்கத்து ஊரில் வந்து இடம் வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல வந்து மின்சார வசதி ஏற்படுத்தி கரண்ட் விவசாயம் பண்ணலாம்னு நினச்சோம். எங்களால் அது முடியலை, அது வாய்ப்பு இல்லை. காலம் கடந்தனால கேட்டச் மூலியமாக நான் கான்டாக்ட், யூடியூப் மூலியமாக கான்டாக்ட் பண்ணோம். அவங்க வந்து உடனே கான்டாக்ட் பண்ண வரையிலேருந்து தொடர்ந்து வந்து எங்கள் இடத்துக்கு வந்து அவங்க நேரடியாக வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து அந்த டீமையும் நல்ல முறையில் அனுப்பி அவங்க சொன்ன டயத்துக்கு வந்து நல்ல முறையில் வந்து அமைச்சு கொடுத்தாங்க. 3HP motor போட்டிருக்கோம், 3HPக்கான பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த 1.25 இன்ச்சு தண்ணி சூப்பராக நல்ல முறையில் வந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு திருப்தியாக இருக்குது. வந்த டீம் வந்து நல்ல முறையில் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. காலையில் வந்தாங்க, எங்களுக்கு கான்டாக்ட் ஃபோன் நம்பரை கொடுத்துருந்தோம். அவங்க வந்து நல்ல முறையில் வந்து அவங்க வந்து காலையிலேருந்து ஃபோன் பண்ணி அங்கே பொறுமையாக காத்திருந்து நல்ல முறையில் வந்து சிறப்பான முறையில் வந்து அமைச்சு எங்களுக்கு வந்து திருப்தியாக அதுக்கு 1.25 இன்ச்சு எங்களுக்கு நினச்ச மாதிரி தண்ணி வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நாம் என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. திருப்திகரமாக சில மாற்றங்கள்லாம் நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு திருப்தியாக இருக்குது, தண்ணி வருது. யார் வேணாலும் அதை கான்டாக்ட் பண்ணுங்க, நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபோன் நம்பர் வரும், இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நல்ல முறையில் விவசாயி எல்லாருமே பயனடையும். 400 விவசாயி தான் எல்லாருமே வந்து பயனடையும் முறை அன்போடு கேட்டுக்கிறேன்.